இரண்டாம் திருவந்தாதி கடைசி பத்து பாசுரங்களை பாசுரங்களை மட்டும் பார்ப்போம். பின்னால் அருநரகம் சேராமல் பேதுருவீர், முன்னால் வணங்க முயல்மினோ, பன்னூல் அளந்தானை கார்க்கடல் சூழ் ஞாலத்தை எல்லாம் அளந்தான் அவன் செவடி அடியால் முன் கஞ்சனைச் செற்று அமரர் ஏத்தும் படியான் கொடிமேல் புல் கொண்டான் நெடியான் தன் நாமமே ஏத்துமின்கள் ஏத்தினால் தாம் வேண்டும் காமமே காட்டும் கடிது கடிது கொடுநரகம் பிற்காலும் செய்கை கொடிது என்று அது கூடா முன்னம் வடிசங்கம் கொண்டானை கூந்தல்வாய் கீண்டானை கொங்கை நஞ்சு உண்டானை ஏத்துமினோ உற்று உற்று வணங்கித் தொழுமின் உலகேழும் முற்றும் விழுங்கும் முகில் வண்ணன் பற்றிப் பொருந்தாதான் மார்பிடந்து பூம்பாடகத்துள் இருந்தானை ஏத்தும் என் நெஞ்சு என் நெஞ்சமேயான் என் சென்னியான் தான் அவனை வன்னெஞ்சம் கீண்ட மணிவண்ணன் முன்னம் சேய் ஊழியான் ஊழிவயர்த்தான் உலகேத்தும் ஆழியான் அத்திவூரான் அத்திவூரான் புள்ளை ஊர்வான் அணிமணியின் துத்தி சேர் நாகத்தின் மேல் துயில்வான் முத்தி மறையாவான் மாகடல் நஞ்சுண்டான் தனக்கும் இறையாவான் எங்கள் பிரான் எங்கள் பெருமான் இமையோர் தலைமகன் நீ செங்கநெடுமால் திருமார்பா பொங்கு படமூக்கின் ஆயிரவாய்ப் பாம்பணை மேல் சேர்ந்தாய் குடமூக்கில் கூவிலா கொண்டு கொண்டு வளர்க்க குழவியாய்த்தான் வளர்ந்தது உண்டது உலகேழும் உள்ளொடுங்க கொண்டு குடமாடி கோவலனாய் மேவி என் நெஞ்சம் கிடமாக கொண்ட இறை இறையம் பெருமான் அருள் என்ன இமையோர் முறை நின்று மொய்மலர்கள் தூவ அரைகழலச் சேவடியான் செங்கண்ணடியான் குரல் உருவாய் மாவடிவில் மண் கொண்டான் மால் மாலே நெடியோனே கண்ணனே விண்ணவர்க்கு மேலா வியந்துழாய் கண்ணியனே மேலால் விளவின் காய்கன்றினால் வீழ்த்தவனே எந்தன் அளவன்றால் யானுடைய அன்பு. முதலாழ்வார்கள் திருவடிகளே சரணம்.